மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். என்னை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, நம்மை ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ண விரும்புகிற கர்த்தர் ஆசீர்வாதமான மழையை உன்மேல் பெய்ய பண்ணுவேன், அது நிமித்தமாக நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்கு பண்ணுகிற ஆண்டவர் எப்பேற்பட்ட மழையை நம்மேல் பெய்ய பண்ணுவாரா? பரிசுத்த ஆவி என்கிற அவருடைய மழையை வான சிங்காசனத்திலிருந்து நம்மேல் பெய்ய பண்ணுவதற்கு சித்தமாயிருக்கிறார், சிந்தையாயிருக்கிறார். யாருக்கு அந்த மழையை பெய்ய பண்ணுவாராம்? தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததி மேல் என்னுடைய ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என்னுடைய சமாதானத்தையும் அருளிச் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர் தாகத்தோடு வாஞ்சையோடு எதிர்பார்ப்போடு யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அவர்கள் மேல் ஆசீர்வாதமான மழையை பொழியச் செய்ய, அவர்கள் மேல் முன்மாரி பின்மாரியை ஊற்ற பண்ணி அவர்களை மகிழ்விக்க ஆண்டவர் சித்தமாயிருக்கிறார். தேவனே, நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என்னுடைய ஆத்துமா தாகமாயிருக்கிறது என்று சொன்ன அந்த பக்தனை போல, மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதர்வது போல என்னுடைய ஆத்துமா உன்மேல் தாகமாயிருக்கிறது என்று சொன்ன அந்த தாவீதை போல, எனக்கு அன்பான தேவச்சனமே, அவர் மேல் தாகமாயிருங்கள். பரிசுத்த ஆவி என்கிற அந்த மழை உன்மேல் பெய்வதற்கு வாஞ்சையாயிருங்கள். அது நிமித்த நிச்சயமாக மிகுந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.